அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது நம்மளோட பிறந்த நட்சத்திரத்துக்கான அடிப்படையான பொது குணம் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல செல்வந்தராகவும் புத்திசாலியாகவும் விவாதம் செய்பவராகவும் ஆடம்பர பிரியம் உள்ளவங்களாகவும் பக்திமானாகவும் கல்விமானாகவும் பிறருக்கு அறிவுரை சொல்பவராகவும் இருப்பாங்க. பரணி நட்சத்திரக்காரங்க நன்றி மிக்கவங்க, திறமைசாலி, தர்மவான், எதிரிகளை வெல்பவர், அதிர்ஷ்டசாலி, சாதிப்பதில் வல்லவர், வசதியாக வாழ்பவர். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பக்திமான், மென்மையானவர், செல்வந்தவர், கல்வியில் சுமாராகவே இருப்பார், வாழ்க்கை தகுதி அதிகம், பழகுவதில் பண்பாளவர். ரோகிணி நட்சத்திரக்காரங்க கம்பீரமானவர், உல்லாச பிரியர், கலா ரசிகர், ஊர் சுற்றுபவர், செல்வாக்கு மிக்கவர், வசீகரமானவர். மிருக சீரிடம் நட்சத்திரக்காரர் தைரியசாலி, முன்கோபி, தர்மவான், புத்திசாலி, திறமை மிக்கவர், செல்வம் சேர்ப்பதில் அதிக ஆர்வம் உள்ளவராக இருப்பார். திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எளிமை, சாமர்த்தியசாலி, திட்டமிட்டு பணி செய்பவர், விவாதத்தில் வல்லவர், சுப நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்பவர். புனர்பூசம் கல்விமான், சாதுரிய பேச்சு, ஊர் சுற்றுவதில் ஆர்வம் அதிகமாக உள்ளவர், நன்றி மிக்கவர், ஆடம்பரத்தில் நாட்டம் அதிகமாக உள்ளவர். பூசம் பிறரை மதிப்பவர், பக்தியில் நாட்டம், வைராக்கியம் மிக்கவர், நண்பர்களை நேசிப்பவர், புகழ் மிக்கவர், மென்மையானவர். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் செல்வந்தர், தர்மவான், அதிகமாக செலவு செய்யக்கூடியவர், ஆடம்பர பிரியர், சத்தியவான், நேர்மை மிக்கவர். மகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஆராய்ச்சி மனப்பான்மை அதிகம் உள்ளவர், கல்வியில் ஆர்வம் அதிகமாக உள்ளவர், தர்மமாக இருப்பவர், பழக இனிமையானவர், நேர்மையாக நடக்க விரும்பும் எண்ணம் கொண்டவர். பூரம் ஒழுக்கமானவர், புத்திசாலி, விவசாயம், ஆடம்பரத்தில் ஆர்வம், வியாபாரத்தில் விருப்பமும் உண்மையானவரும், செல்வாக்கும் பேச்சுத்திறன் மிக்கவர். உத்திரம் நாணயமானவர், பக்திமான், நட்புடன் பழகுபவர், நன்றி மறவாதவர், சுக போகி, உறவினர்களை நேசிப்பவர். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் ஆடை ஆபரண பிரியர், கல்வியில் ஆர்வம், கலா ரசிகர், நகைச்சுவை பேசுபவர், தாய் மீது பாசமும் கொண்டவர், பழக இனியவர்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர் ஊர் சுற்றுவதில் ஆர்வம், கல்விமான், தைரியசாலி, எதிரி மீது இரக்கம், சாதிப்பதில் வல்லவர், பரந்த உள்ளமும் கொண்டவர். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர் புத்தி கூர்மையானவர், யோசித்து செயல்படுபவர், சுகபோகி, பழக இனிமையானவர், நம்பகமானவர், யோகம் மிக்கவர். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் வியாபாரம் ஆர்வம் அதிகமாக உள்ளவர், சாமர்த்தியசாலி, கலா ரசிகர், தர்மவான், சுறுசுறுப்பானவர், தற்பெருமை கொண்டவர். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் நேர்மையானவர், அந்தஸ்து மிக்கவர், அமைதியானவர், ஊர் சுற்றுவதில் ஆர்வம் அதிகமானவர், அரசால் பாராட்டு பெறுபவர். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர் கல்வியில் ஆர்வம், துணிச்சல் ஆனவர், குறும்பு செய்வதில் வல்லவர், முன்கோபி, சாமர்த்தியசாலி, புகழ் மிக்கவர். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுறுசுறுப்பானவர், கல்வியாளர், உடல் பலம் மிக்கவர்கள், நீதிமான், புகழ் விரும்பி, அடக்கம் மிக்கவர். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் சுகபோகி, செல்வாக்கு மிக்கவர், பிடிவாதக்காரர், வாக்குவதில் வல்லவர், கடமையில் ஆர்வம் கொண்டவர். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் தைரியசாலி, கலையில் ஆர்வம், பொறுமைசாலி, நினைத்ததை சாதிப்பவர், சாதுரியமாக பேசுபவர். திருவோணம் பக்திமான், சமூக சேவகர், சொத்து சுகம் கொண்டவர், பிறரை மதிப்பவர், உதவுவதில் வல்லவர். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் கம்பீரமானவர், செல்வாக்கு மிக்கவர், தைரியசாலி, முன்கோபி, மனைவியை நேசிப்பவர், கடமையில் ஆர்வம் கொண்டவர். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் வசீகரமானவர், செல்வந்தர், பொறுமைசாலி, முன் யோசனை கொண்டவர், திறமையாக செயல்படுவர், ஒழுக்கமானவர். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர் மன திடமானவர், பலசாலி, சுகபோகி, பழக இனியவர், தொழிலில் ஆர்வம் மிக்கவர், குடும்பத்தை நேசிப்பவர். உத்திராட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர் கல்வியாளர், சாதுரியமாக பேசுபவர், ஆபரண பிரியர், பக்திமான், கடமையில் ஆர்வம் மிக்கவர். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர் தைரியசாலி, நேர்மையானவர், எதிரியை வெல்பவர், சுகபோகத்தில் நாட்டம், தற்புகழ்ச்சி விரும்புவர், பழக இனிமையானவர், பழக இனியவர். இவங்களை பத்தி இப்ப நம்ம சொன்னது எல்லாமே பொது பண்புகள், அவங்களோட நல்ல பழக்க வழக்கங்கள் மட்டுமே சொல்லியிருக்கோம். அடுத்த பகுதியில அவங்களுடைய கெட்ட பழக்க வழக்கங்களும் சொல்கிறோம். மிக்க நன்றி.